கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வணக்கம். கருப்பன் அடிமை சாமிஜி. எதிரிகள் தொல்லை. நம்ம இன்றைக்கி ஒரு தொழில் செய்கிறோம்னா அதில் நமக்கு எதிரிகள் வருவாங்க. சொல்லப்போனால் பக்கத்து வீட்டில் கூட நமக்கு எதிரிகள் இருக்கிறதுக்கான சான்ஸுகள் இருக்குது. இந்த மாதிரி எங்கு பார்த்தாலும் இந்த கலியுகத்தில் எதிரிகள் தொல்லை வந்து ஒரு தாங்க முடியாத சூழ்நிலையில் நம் அனைவரும் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம நேர்மையாக கரெக்டாக இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நமக்கு மறைமுகமாக நம்ம கூடயே இருந்து குழி பறிக்கிறவங்க இப்படின்னு எதிரிகள், ஏகப்பட்ட எதிரிகள் வந்து நமக்கே தெரியாமல் உருவாகி நம்ம கூடயே இருப்பாங்க. நம்ம ஒரு தொழில் நல்லபடியாக ஒரு தொழில் செஞ்சோம் அப்படின்னா அந்த தொழில்னால் எதிரிகள் உருவாகுவாங்க. அந்த மாதிரி தொழிலுக்கான எதிரிகள்லாம் போய் என்ன இந்த செய்வனை, வெள்ளி சூனியம் இது போல் வச்சு நம்மளை வந்து முடக்கி போட்டுருவாங்க. அதுலேயும் இந்த கண் திருஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த எதிரிகளால் எப்போ அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன அப்படிங்கிறதுனால இது பண்ணி அந்த கண் திருஷ்டி முதற்கொண்டு நமக்கு வந்து நம்மளோட தொழில் வாய்ப்பு, செல்வ செழிப்பு இதுகளை எல்லாம் ஒரு பாதிப்பான ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து சேர்த்துரும். இது போன்ற எதிரிகளை நம்ம விட்டு விலகி ஓட வைக்க, நம்ம பக்கமே திரும்பி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா நரசிம்ஹரை வணங்குவது தான். அவர் மந்திரத்தை நம்ம தினந்தோறும் 108 முறை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி அந்த நம்ம அவரை வணங்கிட்டு வந்தோம்னா, நரசிம்மரை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா எதிரிகள் தொல்லை நமக்கு சுத்தமாக இருக்காது. ஏன்னா மிருகத்தோட தலையும் மனிதனோட உடலமைப்பும் உள்ள தெய்வங்களை நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமானவங்களாக இருப்பாங்க. அவங்களோட அனுகிரகம் வந்து நமக்கு இந்த எதிரிகள் தொல்லையே நீக்கி கொடுக்கும். அதில் வந்து முதன்மையானவர் நரசிம்ஹர். ஆனால் இதில் வந்து நம்ம முழுமுதற் கடவுள் கணேசனை ஐயா கணபதியை வந்து நம்ம இதில் கணக்கில் சேர்க்கக்கூடாது. அவர் ஆக்ரோஷமற்றவர், அவர் முழு முதற் கடவுள். அதனால் அவர் யானை முகத்தோடு இருக்கார், அவரும் ஆக்ரோஷமானவரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிடாதீங்க. அவர் முழு முதற் கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் முதன்மையாக இருந்து வழி நடத்துறதுக்காக உருவாக்கப்பட்டவர் ஐயா முழு முதற் கடவுள் கணபதி. அதனால் அவரை விட்டுருங்க. இந்த நரசிம்மர் வந்து மிகவும் கோபக்காரர், அன்பானவர். இவரை மனதார நாம் மேலே குறிப்பிட்டுள்ள மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா எதிரிகளோட தொல்லை படிப்படியாக குறைஞ்சி நாளடைவில் எதிரியே இல்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழலாம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை உருப்போட்டு வரலாம். அதற்கு மேலும் 108 முறைக்கு மேலும் நீங்கள் எவ்வளவுக்கு சொல்ல முடியுமோ அவ்வளவுக்கு சொல்ல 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 எதிரிகளோட தொல்லைகள் வந்து நமக்கு இல்லாமல் இருக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நரசிம்ஹாய நமக பூகண்டம் வாரணாண்டம் வரவர விரடம் டம்படம் போருடம்பம் dim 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 டும் டிம்பம் தகமபி தக மைர்ஜம்பா ஜம்பை சம்ப சம்பை.
இந்த சுருட்டு சாராயம் வாசத்துல கருப்ப நின்னா.
இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிட்டு வாங்க. ஐயா நரசிம்ஹரோட அருளும் ஆசியும் கிடச்சி எதிரிகள் தொல்லை இல்லாமல் நலமாய் வளமாய் வாழலாம். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம்.